மட்டக்களப்பு முனைத்தீவை பிறப்பிடமாகவும் கொழும்பு கொட்டாஞ்சேனையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரஸ்வதி குபேரலிங்கம் அவர்கள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று ஜெர்மனி டார்ட்முண்டில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முத்துக்குட்டி நேசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற குபேரலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், தேவதாஸ், கோகிலவாணி, கலைவாணி, ஜெயவாணி ஆகியோரின் அன்பு தாயாரும், கேந்திரமூர்த்தி, நந்தகுமார், ரவிக்குமார், ஆனந்தி ஆகியோரின் அன்பு மாமியாரும், ரம்யன், ஆதினி, நீஜா, அஸ்வி, ஆதவி, காவியா, சாம்பவி, ராகவி, தானவி, டிலோஷனா ஆகியோரின் அன்பு பீத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.